இப்பொழுது நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கிற இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்ல இருக்கோம். இந்த பங்க் வந்து தொடர்ந்து ஒரு 15 ஆண்டுகளாக லாரி உரிமையாளர் இங்கே தான் மொத்தமே இந்த பங்கு லாரி உரிமையாளர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப பிரபலமான பங்கு தான் இந்த இந்தியன் ஆயில் பங்கு. இதை பற்றி தான் நம்ம ஓட்டுநர்களுக்கும் உரிமையாளருக்கும் தமிழகத்திலிருந்து சென்னைக்கு வந்து போகிறவங்க, திருச்சி ஹை ரோட்ல வந்து போகிறவங்களுக்கு இந்த பங்க்கில் எவ்வளோ வசதிகள் இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே வந்து குவாலிட்டி, குவான்டிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்குது. மணல் லாரி மொத்தமே எம்சாண்ட் லாரியெல்லாம் இங்கே தான் நாங்கள் டீசல் போடுறோம். இந்த பங்க்கில் என்ன எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, வெளி ஊர்லேருந்து வரக்கூடிய ஓட்டுநருக்கு இங்கே வந்து 1.5 ஏக்கரில் இங்கே பெரிய பார்க்கிங் இருக்கு. இந்த பக்கம் பார்க்கிங் இல்லாத பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அங்கேயே வந்து அவங்க வந்து மெடிக்கல் இருக்குது, யார் பிடிச்ச எல்லா வசதியும் இருக்குது அந்த இடம். அதே மாதிரி அவங்க சமையல் செய்யறதுக்கான ஒரு சமையல் அறை இருக்குது. அப்படி சமையல் செய்யல ரொம்ப நல்ல டேஸ்டாக ஃபுட்டு சாப்பிடணுன்னா இந்த பக்கம் சரவணா பவன் ஹோட்டல் இருக்கு. இது இல்லாத இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாரி உரிமையாளர் மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு மீட்டிங் நடத்தணும், முக்கிய ஆலோசனை பண்ணணும்னு நினைச்சோம்னா இங்க ஒரு ஹாலே இருக்கு. இது எல்லாமே இந்த பங்க்ல வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த பங்க் வந்து மெயின் ரோட்ல சிங்கப்பெருமாள் கோயில் அந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த சென்னையிலேருந்து போகும்போது லெஃப்ட் சைடில் இருக்கு. நீங்க திருச்சியிலேருந்து வந்தீங்கன்னா உங்க ரைட் சைடில் இருக்கு, சிங்கப்பெருமாள் கோயில் தாண்டின உடனே. இது இல்லாத ஓட்டுநர்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு சலுகை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த சலுகை குறித்து இவர் சொல்லுவாங்க, மிஸ்டர் ஹரி சொல்லுவாங்க. சொல்லுங்க.
என் பேர் ஹரி. நான் வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கில் வந்து மேனேஜராக இருக்கிறேன். ஸோ இங்கே வந்து எங்கள் பெட்ரோல் பங்க்கில் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்மெட்ரி ஃபெசிலிட்டி இருக்குது. மேக்ஸிமம் ஒரே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 30 டிரைவர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு எல்லா பெட் வசதி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் ரூம் ப்ளஸ் எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவங்களுக்கு இருக்குது. ஸோ வந்தாங்கன்னா அவங்க வண்டி டீசல் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஸோ அவங்களுக்கு ஃப்ரீயாகவே மீதி எல்லா சர்வீஸுமே ஃப்ரீ இங்கே. ஸோ அவங்களோட வண்டியை வந்து சிசிடிவி மானிட்டரிங்கோட அவங்க வந்து பார்க் பண்ணிவிட்டு அவங்களோட வந்து நிம்மதியாக அவங்க தூங்கி எழுந்திரிச்சு அவங்க திருப்பி அவங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறதுக்கான இது இருக்குது. ப்ளஸ் எங்களோட இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர்ஸ் நம்ம டீசல் ஃபில் பண்ண ஃபில் பண்ண அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் கார்டு மாதிரி கொடுத்து ஸோ அதுக்குரிய சலுகைகள், அதாவது டீசல் கார்டு வந்துட்டு இப்போ இவ்வளோ லிட்டர் போட்டிருக்காங்கன்னா அதுக்கு இவ்வளோ கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி எங்கள் இதில் வந்துட்டு ஸ்கீம் போட்டிருக்கிறோம். ஸோ அது வந்துட்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஸோ எப்பயுமே வந்துட்டு எங்களோட குவான்டிட்டி குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் பண்ண மாட்டோம். அதை வந்துட்டு எல்லா லாரி ஓனர் அசோசியேஷனில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பயன்படுத்திக்குமாறு.
இது இல்லாத ஏதாவது கார்டு சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்கீங்களா?
எக்ஸ்ட்ரா பவர் ஃப்ளீட் கார்டு இருக்குது சார் நமக்கு.
ஆ, ஓகே.
எக்ஸ்ட்ரா பவர் சொல்லிட்டு இந்தியன் ஆயிலோட ஃப்ளீட் கார்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டீசல் ஃபில் பண்ணீங்கன்னா 100 ரூபாய்க்கு 40 பைசா அதில் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கவுண்ட் ஆயிருக்காங்க.
ஆமாம், 40 பைசா ஆகிடும்.
ஆமாம்,
எதுக்கு என்னன்னா, இப்போ நாங்கள் லாரி அசோசியேஷன்ல நாங்கள் ஒரு 50 பங்க் வச்சிருக்கோம் தமிழகம் முழுவதும். எங்கள் பங்க்ல எல்லாம் 1 ரூபா கம்மியாக கொடுக்குறாங்க. அதுதான் கேட்குறேன். அது மாதிரி
இது வந்துட்டு கம்பெனியோட டேரக்ட் பங்குங்கிறதுனால ஸோ நம்மளால அந்த இது பண்ண முடியாது.
ஓ, கம்பெனி பங்க்குனால வராது. ஓ, இருந்தாலும் நீங்க 40 காசு தரீங்க அந்த கார்டு கிஃப்ட் கொடுத்துட்டு.
40 காசு நம்ம கிஃப்ட் கொடுத்துருக்கோம். நம்ம அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு டிரைவருங்களுக்கு வந்துட்டு நம்ம கிஃப்டாக வந்துட்டு நம்ம அதை பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே. கம்பெனி பங்க்னா அது ஒரு பெரிய கெத்து தான். அது நிறைய பொதுமக்கள், not only lorry owners, பொதுமக்களே விரும்புகிறாங்க கம்பெனி பங்க்குனா. கண்டிப்பாக இதை வந்து இன்னும் இந்த பங்கு உடைய சிறப்பை பற்றி அடுத்த மாதம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இங்கே வந்து போடுறவங்க என்ஜாய் பண்ணுங்க. இங்கே சேஃப்டி மெஷர்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா டிப்பர்ஸ் நிற்கிற பாருங்கள், எவ்வளோ வண்டி. இதெல்லாம் இங்கே சேஃப்டியும் கூட இருக்குது. எப்போ பாரு கேமரா இங்கே வாட்சில் இருக்கும், பார்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர் மற்றும் சிங்கப்பெருமாள் பங்க் அசோசியேஷனுடைய தலைவர் கணேஷ் மற்றும் அமிர்தகலை, ஜெகன், சாந்தகுமார் அண்ட் வினோத் எல்லாம் வந்திருக்கோம். மீண்டும் உங்களை இங்கே ஒரு கூட்டம் நடக்கும்போது உங்களுக்கு மேலும் இந்த பங்கை பற்றி நான் தகவல் சொல்கிறேன். Thank you.